நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இதுக்கு ஒரு சம்பவம். சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவங்க ஒரு பெரிய இறைநேசர். இவங்க மதீனாவில் வாழக்கூடிய ஒரு அன்சாரி கூட்டத்திலிருந்து வந்தவங்க சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இப்போ அவங்க அங்கே அவங்க வந்து கனவின் விளக்கமெல்லாம் அவங்க சொல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தஆலா தந்தான். அந்த தந்தது எப்படிங்கிறதுக்கு இது ஒரு தக்குவாவுடைய விஷயம். ஒரு முறை இவங்க நல்லா சீரின் ரஹ்மத்துல்லாஹி நல்லா அழகானவங்க, ஜவுளி வியாபாரம் அவங்களுக்கு. இப்போ மாதிரி ஜவுளி கடைகள்லாம் முக்குக்கு முக்குலாம் கிடையாது இல்லையா? அப்போலாம் வீடுகளுக்கு ஜவுளியை கொண்டு வருவாங்க, வேணுங்கிறதை எடுப்பாங்க, அவங்கள்ட்ட அனுப்புவாங்க, அப்படித்தானே இருக்கும் அந்த காலத்துல நடந்தது. இப்போ அதே மாதிரி என்ன செய்யறாங்க, சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி துணிகளை கொண்டுகிட்டு போய் போய் கொடுக்க போறாங்க. கொடுக்க போயில ஒரு பெண்மணி என்ன செய்யறாங்க, இவங்க மேல ரொம்ப ஆசைப்பட்டு இவங்களை வந்து தவறான விஷயத்துக்கு அவங்க கூப்பிடுறாங்க. இப்போ சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்னவோ அவங்கள்ட்ட எவ்வளவோ சொல்லி வழக்காடுறாங்க. அந்த வழக்காடுனா கூட அவங்க வந்து எதுவுமே கேட்கல அந்த பெண்மணி. இப்போ உங்கள்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்க என்ன ஒரு காரியம் செய்யறாங்க தெரியுமா? நான் பாத்ரூமுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் அங்கே இருக்கிற நஜீஸை உடம்புல தேய்ச்சிக்கிட்டு வர்றாங்க. புரியுற மாதிரி இருக்கா? எல்லாரும் ஒரு மாதிரியா உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ வந்து தேய்ச்சிக்கிட்டு வர்றாங்க. வந்த உடனே அங்க இருக்கிறவங்க அந்த பெண்மணிக்கு எப்படி இருக்கும்? அது ஒரு அசிங்கமா தெரியும் இல்லையா? நஜீச மேல தடவிட்டு இருந்தா வாங்கண்டா கூப்பிடுவாங்க, இந்த மனுஷனை போய் நம்ம விரும்பிட்டோமே, நீங்க முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு அவங்கள என்ன செஞ்சுட்டாங்க, வேகமா போச்சுட்டாங்க. இப்ப சீரின் ரஹ்மத்துல்லாஹி வந்து என்ன செய்யறாங்க, குளிக்கிறாங்க. குளிக்கையில நினைக்கிறாங்க, ஜமாத்துடைய நேரம் வரப்போகுதே, நம்ம பள்ளிக்கு போகணுமே, ஸ்மெல்லு வந்துருமே, யாரும் நம்மளை பார்த்து ஒரு மாதிரியா இது பண்ணிடுவாங்களேன்னு அந்த பயத்தோட என்ன செய்யறாங்க, குளிச்சுட்டு வேகமா பள்ளிக்கு போறாங்க. எப்போதும் முசாபா செய்யாதவங்க, யாருமே எப்போதுமே கிட்ட வராதவங்க எல்லாம் இவங்க கிட்ட வந்து என்ன செய்யறாங்க, முசாபா கொடுக்குறாங்க, கைகளை பிடிச்சி முத்தம் பண்றாங்க. எப்போதும் எதுவுமே செய்யாதவங்க கூட. இப்போ உங்களுக்கே ஆச்சரியமா போகுது, எதுக்கு இவங்க இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்க எப்பவுமே இல்லாத ஒரு கஸ்தூரி வாசம் உங்க உடம்புல இருந்து வருது. ஏன்னு கேட்டா அந்த பெண்ணிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிற அந்த தக்குவா, இரையச்சம், யாருமே இல்லை நம்ம தானே இருக்கோம்னு அந்த பெண் சொல்லியும் என்ன செய்யறாங்க, அல்லாவுக்காக நான் வந்து இந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு அவங்க அந்த சொன்ன அந்த ஒரு காரணம், அந்த நினைச்ச அந்த ஒரு தக்குவாவை கொண்டு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், கஸ்தூரி வாசங்களை அவங்க உடம்புல கொடுக்குறான். இப்ப அந்த வாசத்தினால எல்லாருமே நெருங்கினா அந்த இரவு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கனவுல காங்குறாங்க. அல்லாஹ் தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கனவுல காங்க வச்சு அந்த கனவின் மூலமா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தானே அல்லாஹ் தஆலா கனவின் விளக்கம்லாம் கொடுத்தான். கனவு காங்கக்கூடிய கலையும் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அப்ப அந்த அவங்களை கண்ணில் கண்டதுக்கு பிறகு அப்புறம் தான் இவங்களுக்கு என்னென்ன இந்த எப்படி கிடைச்சிச்சு, கனவுக்குரிய விளக்கம் சொல்லக்கூடிய அந்த ஆற்றலை அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுத்தான்.
சுபஹானல்லாஹ். அப்ப தக்குவாங்கிறது ஒரு மனிதனுக்கு தனிமையில இருந்தாலும் இருக்கு, கூட்டாக இருந்தாலும் இருக்கு. சபை நம்ம எத்தனை பேர் மத்தியில இருந்தாலும் நம்ம ஈமான் கொண்டவர்கள் அந்த ஈமான் கொண்ட கொள்கையை நம்ம எந்த காரணத்தை கொண்டு விடக்கூடாது அப்படின்னு உறுதி எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தா அல்லாஹ்வுடைய நாட்ட பிரகாரம் அல்லாஹ்வின் அந்த தக்குவா, அருள் நிறைந்த தக்குவா நம்மளுக்கு அல்லாஹ் தாலா தருவான். ரிசுக்கையும் அல்லாஹு தாலா ஹலாலான முறையில நம்மளுக்கு அல்லாஹு தாலா தருவான். ரிசுக்கையும் அல்லாஹு தாலா தருவான்டா. ரிசுக்குங்கிறது நமக்கு உணவு மட்டும் கிடையாது. உணவு மட்டும்தான் நம்ம ரிசுக்குன்னு எடுக்க முடியாது. நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு தாலா தர்ற எல்லாமே ரிசுக்கு தான். ஆபியத்துங்கிறதும் அதே மாதிரி தான். உடல் மட்டும் ஆபியத்து, மூல காரணம் உடம்பு, மற்றது எல்லாமே என்ன ஆகுது? எல்லா விஷயத்திலையும் ஆபியத்து இருக்கு. ரஹ்மத்து, பரக்கத்து, இது முக்கியமான இந்த 7 விஷயங்களும் அல்லாஹ்வின் பொறுப்புல இருக்கிறது. அப்ப நம்ம இந்த ரிசுக்கு நம்மளை தேடி வரும்டா என்ன? ஹலாலான முறையில எதை எல்லா விஷயத்திலையும் நம்ம உமிழக்கூடிய உமிழ்நீர் கூட ஹலாலான முறையில எல்லா விஷயத்திலையும் ஹலால பேணக்கூடியவர்களாக இருந்தோம்டா, தக்குவா நிறைந்தவர்களாக நம்ம இருந்தோம்டா, ரிசுக்கு நம்மகிட்ட என்ன செய்யும்? அல்ஹம்துலில்லாஹ் தேடி வரும் அப்படிங்கிற முதல் விஷயத்தை பார்ப்போம். ரெண்டாவது.